அனைவருக்கும் மாலை வணக்கம். நான் இப்போ என்ன உங்களுக்கு காட்ட போகிறேன் அப்படின்னா, சிறியா நங்கை. அப்படி தாங்க சிறியா நங்கை. இங்கே பாருங்கள், இப்படி குச்சி குச்சியாக இருக்கா? இலை வந்து பாருங்கள், சின்னதாக இருக்கா? இதுதான் சிறியா நங்கை. நிறையா இருக்குது இங்கே சிறியா நங்கை பாருங்கள். அந்த சிறியா நங்கையில் ஒரு 7 இலையை பறிச்சுக்கிறணுங்க. சின்ன சின்னதாக தான் இருக்கும். அது ஒரு 7 இலை நல்லா பறித்து வீட்டில் அம்மி இருந்தால் அம்மியில் அரைச்சிக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி மிக்ஸி ஜாரில் போட்டு அடிச்சிங்கன்னா இப்படி தான் இருக்கும். இதுக்கு மேலே அது நல்லா மைய அரையாது. ஆக்சுவலி நல்லா மைய அரைக்கணும். அரைச்சிட்டு இந்த மாதிரி மோர் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க ஒரு டம்ளரில். இந்த மோரில் கலந்து டேஸ்ட் பண்ணி குடிச்சிக்கிட்டு இருக்காதீங்க. அது ரொம்ப என் ஃப்ரெண்டு அவர் குடிச்சாப்புல கொஞ்சம் லூஸ் மோஷன் போகுது. அது உடம்பும் வயிற்றுலையும் நல்லா க்ளீன் பண்ணி விடுது அப்படின்னாங்க. நல்லா இருக்குது, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சிறியா நங்கை. அந்த சிறியா நங்கை ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. ஒரு டம்ளரு மோரில் கலந்தாச்சு. ஒரு அடி அடிச்சு விட்றேன். எப்பா செம்ம கசப்புங்க. ஐயோ அம்மா, தாங்க முடியல, பயங்கரமான கசப்புங்க. நீங்களும் இந்த சிறியா நங்கை ஜூஸை வீட்டில் குடிச்சு பாருங்கள். உடம்புக்கு நல்லது, வயிறு சுத்தமாகும். நன்றி, வணக்கம்.